கண்ணிமை இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்தது சுபகான உலகத்தில் பெரும் மருத்துவர்கள் எல்லாம் அங்கே ஒன்று சேர்ந்தார்கள் எனக்கு தெரியுமா கண்ணிமை இல்லாமல் பிறந்த குழந்தைக்கு கண்ணிமையை கொடுப்பதற்கு அப்பொழுதுதான் ஆச்சரியப்பட்டார்கள் இந்த முடிச்சுகளை எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள் என்ன முடிச்சு தெரியுமா ஒரு சதை துண்டு ஒரு இடத்துல இருந்து போச்சேன்டா தொடையில இருந்து ஒரு சதையை வெட்டி எடுத்து அந்த இடத்துல மூட்டினா அதை ஒட்டிப்பட்டோம் அப்படிதான் படைப்பு அல்லாவுடைய படைப்பு என்னன்னா கையில் ஒரு சதை துண்டு போச்சா இருந்து வெட்டி எடுத்து ஒட்டி பாட்டுக்கு வளர்ந்துரும் பிற்காலத்தில் அது ஒரு சதை துண்டு எடுத்து சேர்க்க பார்த்தார்கள் சுபஹான் அல்லா ரொம்ப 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 சின்ன சின்ன நரம்புகள் ஒன்று அல்லாஹுடைய நல்லடியார்களே கோடி கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறது விஞ்ஞானிகள் மிக அவசரமாக அந்த ஒபரேஷனை நடத்தினார்கள் அல்லா அந்த தீர்மானித்து விட்டான் விட்டால் இந்நாளில் இந்த உலகத்தை விட்டு அந்த குழந்தை விட்டது கண்ணு செத்த உடனே உடம்பு சாக ஆரம்பிக்குது இந்த கண்ணிமையை உன்னால் செய்ய முடியாதப்பா இந்த சதை துண்டை உனக்கு பூட்ட முடியாதப்பா நீ வேணமானால் பெரிய பெரிய சதையை நான் தந்த சதையை எடுத்து வேணமானால் போட்டலாம் ஒரு எல்லாருக்கும் இதை தந்திருக்கிறேன் பூட்டி பூட்டி திறக்கணும் வேணும் பூட்டி அடைச்சி வச்சிடலாம் பூட்டி பூட்டி துறக்கிற ஆபரேஷன் எல்லாம் அப்படின்னு கண்ணுக்கு வேணும் பொத்தி ஏதாவது ஒரு துண்டை போட்டு மூடி வச்சிடலாம் கண்ணு பூட்டினால் திறக்கணும் துறந்தால் பூட்டணும் அதுவே ஆச்சரியம் ராத்திரி தூங்குவோம் கண்கள் பொத்தப்பட்டிருக்கும் காலையில் நாம் நினைக்கிறோம் கண் திறக்கிறது ஆனால் ஒரு ஜனாசா நினைத்தாலும் கண்ணை திறக்க முடியாது நினைப்பு இந்த நரம்புகளுக்கு உத்தரவிடுகிறது இப்பொழுது கண்ணை பொத்து என்று சொன்னால் கண் பொத்துகிறது வெறும் நினைப்பை ஆட்டுகிறது இந்த நினைப்பை இந்த கண்ணை பொத்தி தூக்கி எடுக்கிறது நாம் கண்ணை பிடித்து தூக்கவில்லை கண்ணை பிடித்து பூட்டவில்லை அல்லாஹுடைய